Hi hello friends, nee Naan Kadhal. இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அப்பா ரெண்டு பேரோட கோழி சண்டை வந்து இன்னைக்கு தாங்க சமாதானத்தில் வந்து இருக்குது என்னும் போது இங்கே ராகவ் வந்து நம்ம அபிக்கு வந்து அப்பா செய்கிற பணிவிடெல்லாம் இருக்கும்போது, ராகவ் இதை ஏன்பா இவ்வளோ நாள் நீ கொடுக்கல, அபிக்கு வந்து இவ்வளோ அன்பும் இவ்வளோ காதலையும் நீ ஏன்பா கொடுக்கலன்னும் போது அபிக்கு வந்து ஏதாவது வாங்கி கொடுக்கணுன்ட்டு நம்ம ராகவ் வந்து போய் ஒரு கிஃப்ட் ஷாப்பில் போயிட்டு பார்க்குறாருங்க. பார்த்த உடனே அந்த இடத்துல அபிக்கு பிடிச்ச சின்ன சின்ன திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடுறாரு. அபி வந்து பார்த்தோன்னே இதெல்லாம் இங்கே இருக்கும், என்ன இதெல்லாம் நம்ம வாங்கணும்னு நினச்சோமே, இதெல்லாம் எங்கே இங்கே இருக்குதுன்னு கா அப்படியே அபி வந்து அதை எடுத்து ரசித்து பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ராகவ் உள்ளே வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்கும். அப்போ அபி வந்து கேட்கும், என்ன இதெல்லாம் நீங்கள் தான் வாங்கிட்டு வந்து வச்சிங்களா? ஆனும் போது நான் இல்லையே. ஆஹா, அப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கலன்னொன்னே இதுக்கு கை காலெல்லாம் இருக்குது, அப்படியே நடந்து வந்து வீட்டுக்குள்ளே வந்து உக்காந்துச்சுன்னு அபி வந்து ஒரு சண்டை போடும். இப்போ ராகவ் வந்து தெரியுதுல்ல நான் தான் வாங்கிட்டு வந்து வச்சுருப்பேன்னு தெரியுதுல்ல, அது என்ன ஒரு திமிரான பேச்சு என்கிட்ட அன்னும் போது, இந்த பாருங்கள் இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, நீங்கள் முன்ன எப்படி இருந்தீங்க அப்படியே இருங்கன்ட்டு நம்ம அபி வந்து உரிமையில் வந்து சண்டை போடுதுங்க.